நம்ம இப்போ வந்து பூரணம் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பவுலில் ஒரு பவுல் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அதே பவுலில் ஹாஃப் பவுல் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும் இது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இனி வந்து நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேன் வச்சாச்சுங்க. பேனை ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆனதும் நான் ஒரு இந்த பவுலில் ஒரு பவுல் வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேனுங்க. துருவின தேங்காய் பூ. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நான் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேனுங்க. நீங்கள் நெய் இருந்தால் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஓட்டி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட்டிக்கலாம். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு ஓட்டக்கூடாதுங்க. லைட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நான் ஸ்வீட்டுக்கு இந்த சைஸ் ஒரு அச்சு வெல்லம் எடுத்துக்கிறேனுங்க. இதையை தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் தட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேனுங்க. நான் பாதி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா நீங்கள் முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஹீட்லேயே இது வந்து நல்லா உருகி வந்துருங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. நீங்கள் நல்லா தட்டி சேர்த்திக்கணுங்க. பொடி பண்ணி தான் ஆட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு இந்த அளவு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே ஸ்டஃப் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு பூரணமாக வச்சுக்கலாம்.
ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு நம்ம பேக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.